P R S Tamil creation P Rajasekaran B A D C A Tally E R P nine தொகுத்து வழங்கும் இரத்தம் பற்றிய சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சி. இரத்தத்தை பற்றிய படிப்பு ஹீமோட்டாலஜி. இது பிஆர்எஸ் தமிழ் கிரியேஷனின் சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சியாகும். மனித உடலில் உள்ள இரத்தத்தின் அளவு ஐந்து முதல் ஆறு லிட்டர் வரை. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பவர் P R S Tamil creation P Rajasekaran. இரத்தத்தின் பிஹெச் மதிப்பு ஏழு புள்ளி நான்கு. இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கை குறைவதால் வருவது இரத்த சோகை நோய். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் வினாக்களுக்கு விடையளிக்கும் வகையில் இது ஒளிபரப்பப்படுகிறது. இரத்தத்தின் வகைகள்: ஏ வகை இரத்தம், பி வகை இரத்தம், ஏபி வகை இரத்தம், ஓ வகை இரத்தம். இரத்தத்தை பற்றிய இந்த சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கவும். ஏ என்ற இரத்த வகை ஏற்றுக்கொள்ளும் இரத்த வகைகள் ஏ மற்றும் ஓ இரத்த வகை ஆகும். உங்கள் பிஆர்எஸ் தமிழ் கிரியேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டுகிறேன். பி என்ற இரத்த வகைகள் ஏற்றுக்கொள்ளும் இரத்த வகை பி இரத்த வகை மற்றும் ஓ இரத்த வகை. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் வினாக்களுக்கு விடையளிக்கும் வகையில் மாணவ மாணவிகள் நலன் கருதி இது ஒளிபரப்பப்படுகிறது. ஏபி என்ற இரத்த வகைகள் ஏற்றுக்கொள்ளும் இரத்த வகைகள் ஏ இரத்த வகை, ஏபி இரத்த வகை, ஓ இரத்த வகை. பிஆர்எஸ் தமிழ் கிரியேஷனின் சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சியாக இது ஒளிபரப்பப்படுகிறது. ஓ என்ற இரத்த வகைகள் ஏற்றுக்கொள்ளும் இரத்த வகைகள் ஓ இரத்த வகை.
மனிதர்களின் இரத்த வகைகளை பற்றிய சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சியாக இது ஒளிபரப்பப்படுகிறது. அனைவருக்கும் கொடுக்கும் தான வகை இரத்தம் ஓ. மனிதர்களுக்கு தேவையான எந்தெந்த இரத்த வகைகள் யார் யாருக்கு சேரும் என்பது பற்றியும் இதில் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. அனைத்து வகை இரத்தத்தையும் ஏற்றுக்கொள்ளும் இரத்த வகை ஏபி இரத்த வகை. தமிழக அரசு நடத்தும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் கேட்கப்படும் வினாக்களுக்கு விடையளிக்க ஏதுவாக ஒளிபரப்பப்படுகிறது. இரத்தத்தில் சிகப்பணுக்கள் அதிகரிப்பதால் உண்டாகும் நோய் லுயூக்கிமியா. மாணவ மாணவிகள் பார்த்து பயன்பெற வேண்டுகிறேன். இரத்தத்தில் வெள்ளையணுக்கள் குறைவால் ஏற்படும் நோய் லூயிகோபீனியா. இரத்தத்தை பற்றிய சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சியாகும். வெள்ளையணுக்கள் அதிகரிப்பதால் ஏற்படும் நோய் லூயிகேமியா. பிளாஸ்மாவில் மிதந்து இரத்த அணுக்கள் பிளாஸ்மாவின் மதிப்பு ஏழு புள்ளி நாலு பர்சன்ட். இரத்தம் உறைதலில் பங்கு வகிக்கும் புரோட்டீன் வகை ஃபைபரினேஜன். இரத்த வகைகளை கண்டுபிடித்தவர் கார்ல் லேண்ட்ஸ்டைனர். இரத்த வகைகளும் இரத்தத்தினால் ஏற்படும் நோய்களை பற்றியும் இதில் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. இரத்த வகைகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். இரத்தத்தை பற்றிய இந்த சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சியை தொடர்ந்து தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பவர் P R S Tamil creation P Rajasekaran. Plasma புரோட்டீனின் மூன்று வகைகள் Serum albumin, serum globin, fibrinogen. T N P S C எனப்படும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் வினாக்களுக்கு விடையளிக்க ஏதுவாக ஒளிபரப்பப்படுகிறது. சவ்வூடு பரவலில் பங்கு வகிக்கும் புரோட்டீன் வகை சீரம் அல்புமின். உங்கள் PRS Tamil கிரியேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டுகிறேன். எதிர்பொருள் உருவாக்கலில் பங்கு வகிக்கும் புரோட்டீன் வகை சீரம் குளோபின். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் PRS Tamil creation. பிளாஸ்மாவில் உள்ள கனிமங்கள் இரும்பு, iodine, magnesium, calcium, phosphorus, potassium, sodium chloride, sodium bicarbonate. இரத்தத்தை பற்றிய இந்த சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சி மிகப்பெரிய வீடியோவாக இதில் ஒளிபரப்பப்படுகிறது. இரத்தத்தில் கலந்துள்ள நீரின் சதவிகிதம் எழுபத்தி ஒன்பது சதவிகிதம். இரத்தத்தில் கலந்துள்ள பொருட்கள் இரத்த அணுக்கள் பனிரெண்டு சதவிகிதம், புரோட்டீன்கள் ஏழு சதவிகிதம், மற்ற கனிமங்கள் இரண்டு சதவிகிதம், நீர் எழுபத்தி ஒன்பது சதவிகிதம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பவர் P R S Tamil creation P Rajasekaran. உடலில் இரத்த வங்கி என அழைக்கப்படும் இடம் மண்ணீரல். இது உங்கள் P R S Tamil creation P Rajasekaran. சிவப்பு மற்றும் வெள்ளை அணுக்களுக்கு இடையேயான விகிதம் அறுநூறு is to ஒன்று. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பொதுமக்கள் பார்த்து பயன்பெற வேண்டுகிறேன். இரத்த ஓட்டத்தின் நிலைகள் இரண்டு.
இரத்த ஓட்டத்தின் இரண்டு நிலைகள் நுரையீரல் இரத்த ஓட்டம், பொது இரத்த ஓட்டம். இரத்தத்தை பற்றிய சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சியாக இது ஒளிபரப்பப்படுகிறது. இதயத்திற்கும் நுரையீரலுக்கும் இடையே நடைபெறுவது நுரையீரல் இரத்த ஓட்டம். PRS Tamil கிரியேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டுகிறேன். இதயத்திற்கும் உடலின் மற்ற எல்லா பகுதிகளுக்கும் இடையே நடைபெறுவது பொது இரத்த ஓட்டம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்த பொதுமக்கள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும்.